ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த வீடியோ என்ன வீடியோ பார்க்குறோம் பார்த்தீங்கன்னாக்கா, தமிழ்நாடு போக்குவரத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு வந்து விட்டுருக்காங்க. என்ன வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, அப்ரெண்டிஸ்ஷிப்பாக, அதாவது ட்ரைனிங் பேஸில் வந்து ஒன் இயர் உங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. அது ரிஜியன் வைஸாக கொடுத்துருக்காங்க. விழுப்புரம், கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, சேலம், எம்டிசின்னு சொல்லிட்டு எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒன் இயர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரெஷர் தான் கண்டிப்பாக அப்ளை பண்ணணும். இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அப்ளை பண்ண முடியாது. அதே மாதிரி கரண்ட்டில் அப்ரண்டிஸ் பண்ணிட்டு இருந்தாலும் அப்ளை பண்ண முடியாது உங்களுக்கு இது, சரிங்களா? ஸோ யாரெல்லாம் தகுதி இருக்குங்களோ கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணலாம். என்னென்ன டிகிரின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆர்ட்ஸ் படிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணலாம், டிப்ளமோ படிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணலாம், டிகிரி இன்ஜினியர் டிகிரி படிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ யாரில் என்னென்ன தகுதி இருக்குது, என்னென்ன எப்படி அப்ளை பண்ணணும் எல்லாம் டீட்டெயிலாக வந்து வீடியோ போட்டிருக்கேன் யூடியூப்பில் உங்களுக்கு. ஸோ அதுக்கான டிஸ் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட் ப்ராப்ளம் கிடைக்கும் உங்களுக்கு. Thank you friends.